உண்மையில் இலங்கை திருநாடானது 1948ஆம் ஆண்டு சுதந்திரத்துக்கு பின்பு வெள்ளையர்கள் நாட்டை விட்டு வெளியேறிய பின்பு அங்குள்ள சுதேசிகளிடம் ஆட்சி ஒப்படைக்கப்படுகின்றது. 2024ஆம் ஆண்டு வரையும் அங்கு ஒரு பாரிய ஒரு ஊழல் மோசடி மிக்க ஒரு ஆட்சி நடைபெற்று வந்தது உலகம் அறியும். எனவே அக்காலகட்டத்திலே மக்கள் அனுபவித்த துன்பம், துயரங்கள் ஒட்டுமொத்தமாக ஒரு ஆட்சி மாற்றத்தை மக்கள் விரும்பினார்கள். அதன் பயனாக 2024ஆம் ஆண்டு நடைபெற்ற அதிபர் தேர்தலிலே தேசிய மக்கள் சக்தி மாபெரும் வெற்றியை பெற்றுக்கொண்டு ஜனாதிபதி வேட்பாளர் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் ஜனாதிபதியாக பதவியேற்கிறார். எனவே நாங்கள் பதவியேற்பதற்கும் அந்த மக்கள் ஏன் ஆட்சியை மாற்றம் ஏன் ஆட்சி மாற்றத்தை கொண்டு வந்தார்கள் என்பதை நாங்கள் யோசிக்க வேண்டும். முதலாவதாக ஊழலுக்கு எதிரான ஒரு அரசு வேண்டும். நாட்டினுடைய பொருளாதாரத்தை கட்டியெழுப்ப வேண்டும். உள்நாட்டு உற்பத்தியை அதிகரிக்க வேண்டும். அதே போல அச்சமில்லாமல் ஒரு ஜனநாயக ரீதியாக மக்கள் வாழ்க்கையை வாழ வேண்டும் என்பதற்காகவே ஒரு புதிய ஆட்சியை அவர்கள் எங்களுக்கு கையளித்தார்கள். எனவே ஆட்சியை பொறுப்பேற்ற எங்களுக்கு ஆரம்பத்திலே சவால் மிகுந்ததாகவே காணப்பட்டது. ஏனென்றால் உங்களுக்கு தெரியும், இலங்கை பொருளாதாரமான மிகவும் ஒரு மோசமான நிலையிலே காணப்பட்டது. அதே போல் உலக வங்கியுடன் IMF உடன் ஒப்பந்தத்தை செய்திருந்தார்கள். அந்த ஒப்பந்தத்தை மீறி நாங்கள் செல்ல முடியாத ஒரு நிலை காணப்பட்டது. அதன் பின்பு நாங்கள் கட்டங்கட்டமாக, அதாவது ஊழல் முற்றாக நிறுத்தப்பட்டிருக்கிறது. வீண் விரயம் என்று உங்களுக்கு தெரியும். இன்று இலங்கையிலே முன்பு ஜனாதிபதிகள் பயணம் செய்ய வேண்டுமென்றால் அவர்கள் பயணிக்கும் வாகனத்துக்கு முன்பு ஒரு 10 வாகனங்களும், அவர் வாகனத்துக்கு பின்பு ஒரு 50 வாகனங்களும் ஒரு தொடர் பேரணியாக உலகத்திலே அமெரிக்காவில் ஜனாதிபதியை விட ஒரு ஆடம்பரமான வாழ்க்கையை தான் இலங்கையில் உள்ள ஜனாதிபதிகள் சொகுசாக வாழ்ந்திருந்தார்கள். இன்று அந்த ஆடம்பரம் அனைத்தையும் நீக்கிவிட்டு இன்று ஒரு சாதாரண ஒரு எளிமையான முறையிலே நாட்டினுடைய தலைவர், அதே போல பிரதமர், அமைச்சராகிய நாங்கள் பாராளுமன்ற உறுப்பினர்கள் மிக மிக வீண் விரயத்தை நாங்கள் குறைத்திருக்கிறோம். இதனூடாக அங்கு பணம், அதாவது அரச பணம் மிச்சப்படுத்தப்படுகின்றது. அதே போல உள்நாட்டு உற்பத்தியை நாங்கள் அதிகரித்திருக்கிறோம். உங்களுக்கு தெரியும், இலங்கை என்பது அனைத்து வளங்களையும் கொண்ட ஒரு நாடு. கடந்த காலத்திலே அங்கு உள்நாட்டு உற்பத்திகள் முடக்கப்பட்டிருந்தது. அந்த விவசாயிகளுக்கு சரியான முறையில் கடன் உதவி இல்லை. அந்த விவசாயிகளுக்கு அரசாங்கம் அனுசரணை வழங்கவில்லை. இதனால் விவசாயிகள் பெரிதும் பாதிக்கப்பட்டிருந்தார்கள். இன்று உர மானியம், அதே போல அரச கடன் திட்டங்கள் வழங்கப்படுவதனால் இன்று விவசாயிகள் இன்று உள்நாட்டு உற்பத்தியை அதிகரிப்பதற்காக அவர்கள் முயற்சித்துக் கொண்டிருக்கிறார்கள். அதே போல இன்று இன்று இலங்கையில் அமைதி நிலவுவதால், முன்பு இலங்கையில் யுத்தம் நடைபெற்றதனால் வெளிநாட்டிலிருந்து உல்லாச பிரயாணிகள் இலங்கைக்கு வருவதை தவிர்த்திருந்தார்கள், அச்சம் கொண்டிருந்தார்கள். ஆனால் இன்று நிலைமை அவ்வாறு இல்லை. ஒரு சிறந்த ஒரு அமைதியான சூழல் காணப்படுவதனால் இன்றைக்கு உலகத்தில் உள்ள மூலை முடுக்குகளிலிருந்து இன்று உல்லாச பிரயாணிகள் இலங்கைக்கு வருகை தந்திருக்கிறார்கள். இன்று நாங்கள் 2025ஆம் ஆண்டு ஜனவரி மாதமிருந்து ஜூலை மாதம் வரைக்கும் கிட்டத்தட்ட 6 லட்சம் வெளிநாட்டு பயனாளிகள் இலங்கைக்கு வந்திருக்கிறார்கள். இந்த வெளிநாட்டு பிரயாணிகளிலே கிட்டத்தட்ட 3 லட்சத்துக்கு மேற்பட்டவர்கள் இந்தியர்கள். எனவே நான் இதனூடாக எங்கள் நாட்டினுடைய பொருளாதாரம் வளர்ச்சி பாதையிலே செல்கிறது. எனவே மிக விரைவிலே உலகத்திலே ஒரு சிறந்த நாடாக, அபிவிருத்தி அடைந்த நாடாக இலங்கை மாறும் என்பதிலே எந்தவித சந்தேகம் கிடையாது.